வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பையிட அப்டேட்டுகள் சிலது பார்க்க போகிறோம். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.5% வரைக்கும் டவுன் ஆகிருக்கு. நேற்று இருந்ததை விட டவுன் ஆகிருக்கு. பை என்ன மாதிரி ஏறிச்சு அதே மாதிரி இப்போ ஒரு டவுன் இருக்குது. இந்த மாதம் வந்து பைக்கு ஒரு பேட் தான். பட் $3 என்ற அச்சீவ்மெண்ட்டை வந்து இதை அச்சீவ் பண்ணுமான்றது சம்மந்தமாக சில ரிசர்ச் பண்ணார்கள், சில டீட்டெயில்ஸ்கள் வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமான அப்டேட்டில் பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து நாங்கள் பை சம்மந்தமான அப்டேட்டும் சில ஏர்ட்ராப் டீட்டெயில்களும் உங்களுக்கு எங்களோட யூடியூப் சேனலில் வழங்கி கொண்டிருக்கிறோம். பழைய வீடியோஸை பார்க்காதவர்கள் ஒரு காடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டுகள் எல்லாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ஆன்லைனில் கிரிப்டோ கரன்சியை தாண்டி ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. உண்மையான ரியலான விஷயங்கள், சப்ஜெக்டுகள் நிறைய இருக்குது. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டுகள் விரைவில் வந்து இந்த ஷார்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் யூடியூப்பில், அதில் வந்து வழங்கலாம்ன்றிருக்கேன். சில வெப்சைட்டுகளோட டீட்டெயில்கள், சில ஆப்ஸுகள், டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணுறது, இது சம்மந்தமானது இந்த ஷார்ட் ரீலாக வந்து உங்களுக்கு தரலாம்ன்றிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு இல்லை நாளையிலேருந்து இது சம்மந்தமான அப்டேட்டுகள் வரும். பார்த்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணுறாங்க ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். அதை பற்றி முழுசாக வீடியோன்றதை விட ஒரு ஷார்ட்டாக அது சம்மந்தமான சில ஸ்க்ரீன்ஷாட்ஸுகளும் எந்த சைடுகளோட டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த ஷார்ட் வீடியோஸில் வரும். ஸோ அதில் பார்த்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், இப்போ வீடியோவுக்கு வருவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த பை சம்மந்தமான அப்டேட்டில் மிக முக்கியமானது பை வந்து $3 வருமா என்றது சம்மந்தமாக பார்க்க போனோம்டா. அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் இந்த பை டொமைன் ஆப்ஷன். ஸோ இதன் மூலமாக பை வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இந்த $3 அச்சீவ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்து இதை விட இந்த ஷாப்பிங் சம்மந்தமாக எஃப்ஐ ஃபாஸ்ட் என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு, அதாவது நீங்கள் பையை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் செஞ்சு பொருட்களை விற்கிற அது சம்மந்தமான சில ப்ரொசீஜர்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க. அடுத்த Web3 project, இதுக்குள்ளே வந்து பை வந்து நுழையிறதுக்கான பல முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்குது. சில அப்டேட்டுகள் வந்து நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 70 மில்லியன் யூசர் இந்த பைக்கு இருக்காங்க. அதில் 20 மில்லியன் யூசர் வந்து KYC complete பண்ணி வெரிஃபை பண்ண யூசர். ஸோ இந்த 70 மில்லியனை அவங்க விடுறதா இல்லை, அதுக்கும் ஏதாவது வழி இருக்கும். KYC முடிக்காத KYC முடியுங்க. நேற்று என் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் இந்த மைக்ரேஷன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குரிய ப்ரொசீஜர், அதாவது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை செய்ய சொல்லியிருந்தேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் மெத்தட் ஒன்று வந்திருக்கும், இப்படி வந்திருக்கும். இதை யாருமே இதை கிளிக் பண்ணி கீழே தள்ளாமல் கன்ஃபார்ம் this வாலெட்டுன்றதை கொடுத்து உங்களோட வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வந்திருந்தது. நாங்கள் இதை டிக் பண்ணி அதாவது தள்ளி விட்டுட்டோம் செய்யலைன்ட்டு. அப்படியான ஆட்களுக்கு திருப்பி வந்தால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அல்லாட்டி உங்களுக்கு என்ன செய்கிறன்றதை நான் அது காட்டுறேன்னு பாருங்கள். அப்படி வந்தாக்கள் வந்து நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணினோடனே உங்களோட மெயிலுக்கு இப்படி ஒரு மெயில் ஒன்று வந்திருக்கும். இந்த மெயிலில் இருந்து noreply@pi.email என்று. ஸோ அப்படி வந்ததுன்னா நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இருக்குது வெரிஃபை your migration வாலெட்டுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ பேக் பண்ணிங்கன்னா உங்களோட இது வந்து வெரிஃபை ஆகும். 14 டேஸுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ரைட், இப்போ இந்த வெரிஃபிகேஷன் செய்யாத ஆட்களுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த 3 டாட்ஸ் டேஷ் இருக்குது, பேர்கர் மெனு இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மெயின் நெட்ன்றதுக்கு வாங்க. இதில் மெயின் நெட் செக்லிஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் கேஒய்சி இதில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து இப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க. இந்த ஸ்டெப் 3 வந்து பாருங்கள். இதில் வந்து உங்களோட அட்ரஸ் காட்டும். ஸோ இந்த ஸ்டெப் 3க்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து உங்களோட 24 வேர்ட்ஸ் கேட்கும். ரைட், இந்த 24 வேர்ட்ஸை கொடுத்து கன்ஃபார்ம் your வாலெட்டுன்றதை கொடுங்க. அதாவது அப்படி செய்யக்குள்ள இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணாக்கள், அதாவது இந்த ஆப்ஷன் வந்து ஸ்கிப் பண்ணாக்கள், செய்யாமல் விட்டாக்கள் அவங்களுக்குரிய ப்ரொசீஜர் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த 24 வேர்ட்ஸை கொடுத்தோன்னே உங்களுக்கு இப்படி இந்த ஆப்ஷன் வரும். கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளும். உங்களோட வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இமெயில் வரும். அந்த இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் மெயில் ஒன்று இருக்கும். அந்த மெயில் வந்து பாருங்கள், இமெயில் வந்து இதிலிருந்து வந்திருக்கும். பை நெட்ஒர்க்கில் noreply@pi.email என்ற இமெயிலேருந்து வந்திருந்தால் மட்டும் நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நீங்கள் செஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 14 நாளைக்குள்ளே இது சம்மந்தமான அப்டேட் எதுவும் வர சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் உங்களோட மைக்ரேஷன் ப்ரொசீஜர் நடக்குதான்றதை. ஸோ இது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு வழி. அடுத்து இந்த கேஒய்சி பிரச்சனை இருக்கிறாக்கள் இப்போ கூட நீங்கள் கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணி பாருங்கள். கூகுளில் போயிட்டு பை கஸ்டமர் சப்போர்ட்டுன்றதை கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணி பாருங்கள். ரைட், இதுதான் இப்போதைக்கு இந்த கேஒய்சி மைக்ரேஷன் ப்ரொசீஜர் இருக்கிறார்களுக்கான ஒரு வழி. அடுத்தது ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருந்தாங்க, பாஸ்வேர்டு அப்டேட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். இல்லை உங்களோட ப்ரொஃபைல்ன்றதுக்கு வந்துட்டு அப்படியே கீழே எடுத்தீங்கன்னா உங்களோட இமெயில் வெரிஃபை ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷன் செஞ்சுருக்கணும், இமெயில் வெரிஃபிகேஷன் செஞ்சுருக்கணும். உங்களோட கேஒய்சி ஓகேண்டா இதில் கேஒய்சி க்ரீன் கலர் விடும். அதுக்கப்புறம் பாருங்கள், பாஸ்வேர்டுன்ற இடத்துக்கு நேராக அப்டேட் இருக்குது. இந்த அப்டேட்டை கிளிக் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டு ஒருக்கா வெரிஃபை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக ஒரு பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா கூட ஓகே தான். உங்களோட மெயிலுக்கு திருப்பி வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டை வெரிஃபை பண்ணி கொடுத்து கொண்டீங்கன்னா நல்லா அப்போ வந்து விரைவாக உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து இவங்களோட டெலிகிராம் குரூப்பில் தான், பைட ஒஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பிளாக்ட லிங்க் தான் இந்த இருக்குது. இந்த லிங்கில் இந்த டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். மற்ற அப்டேட்டுகளும் நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி நேற்றைய அப்டேட் தான் இது. ரைட், 19ஆம் தேதி போட்ட மெசேஜ் தான் இது. உங்களுக்கு நான் இப்போதைக்கு சொல்லியிருக்க விஷயம். நேற்று இது சம்மந்தமாக முழு விஷயங்களும் வந்து யூடியூப்பில் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பாருங்கள் ஒருக்கா திருப்பி. வெரிஃபிகேஷன் செய்யாத ஆட்கள் பிரச்சனைகள் இருக்காது. உங்களோட பழைய வீடியோக்களை பாருங்கள், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களோட பை சம்மந்தமான அப்டேட்டுகள் இதில் பார்க்குறது மூலமாக உங்களோட நாலேஜை வளர்த்துக்கொள்ளலாம் பை இருக்கிறார்கள். ரைட், இப்போ புது மெம்பர்ஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். பை வந்து தொடர்ந்து மைனிங் நடக்கத்தான் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக அது மைனிங்கை வச்சுக்கொண்டு தான் இந்த ப்ரொசீஜர் வந்து எத்தனை இன்னும் எவ்வளோ நாள் அதுன்ற டீட்டெயில் தெரியல போகுது. ஸோ புது மெம்பர்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று மொபைல் நம்பர் கொடுத்து ஜாயின் பண்ணுறது, இல்லாட்டி உங்களோட ஃபேஸ்புக் ஊடாக ஃபேஸ்புக் ரீடைரக்ட் பண்ணி சைன் அப் பண்ணி செய்கிறது. ஸோ வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து பாஸ்வேர்டு ஒன்றை கொடுத்து நீங்கள் இதுக்குள்ளே லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுக்கு பிறகு உங்களோட ஃபேஸ்புக்கை லிங்க் பண்ணுங்கள். ஏன்னா முதல் ஸ்டெப் வந்து ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுக்குறது மூலமாக அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபோன் நம்பர் இலகுவாக அதில் ஆட் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு அது இலகுவாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டாக ஃபேஸ்புக்கை கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா மொபைல் வெரிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸுக்கு சும்மா அநியாயமாக 58 ரூபா காசு போகும். சிலருக்கு வந்து வெரிஃபை ஆகும், சிலருக்கு அது வந்து வெரிஃபை ஆகாது. அதனால் மொபைல் நம்பரை கொடுத்து ஃபஸ்ட்டாக வெரிஃபை ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணுங்கள். அதன் மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் உள்ளே நுழையலாம். அப்படி உங்களுக்கு ஃபோன் நம்பர் வேலை செய்யாட்டி அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே, அதன் பிறகு ப்ரொஃபைலுக்குள்ளே அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் அப்டேட்டுகள் எல்லாம் செஞ்சு கொள்ளுங்கள். இமெயில் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். 24 ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் டேப் பண்ணிக்கொள்ளுங்க உங்களுக்கு. ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் உங்களோட மைனிங் எண்டாகிறதுக்கு டைம் இருக்குன்றது கூட நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி உங்களுக்கு 24 ஹவர்ஸ் இந்த டைமுக்கு பிறகு மைனிங் பண்ண இயலாதாண்டா ஒரு தடவை இதை லொக் அவுட் பண்ணி போட்டு லொக் அவுட் பண்ணிங்கன்னா இது வந்து இன்ஆக்டிவ் ஆகும். திருப்பி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்டிவ் ஆகும். அதில் இருந்து திருப்பி 24 ஹவர்ஸ் டைம் ஓடும். ஸோ அதனால் அப்படியும் செஞ்சு கொள்ளலாம். ஸோ புது மெம்பர்ஸும் தொடர்ந்து இதில் மைன் பண்ணுங்கள். டவுட் இருக்கிறார்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போடுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் டவுட்ஸ்ன்றக்குள்ளே நீங்கள் அவங்க வந்து அவங்களோட கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணுறது தான் மெயினான விஷயம். எனக்கு நான் இதைத்தான் நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்லத்தான் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.